அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு சகல யோகங்கள் கிடைக்க, உங்கள் குடும்பத்திற்கு ஆறுமுக கடவுளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க, உங்கள் குடும்பத்திற்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்க ஒரே ஒரு அற்புதமான மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். இந்த மந்திரத்தை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் ஒரே ஒரு முறை நீங்கள் சொன்னால் போதும். குறிப்பாக உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று அங்கு சுவாமி தரிசனம் செய்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஆலயத்துக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் அல்லது முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். அருமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மந்திரம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்கள் யார் ஒருவர் அன்னை வராகியை வணங்குகின்றாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றிகள் பெற்று ஆனந்தமாய் வாழ்வார்கள். நமது அறக்கட்டளை சார்பாக ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. குங்கும பிரசாதம், அன்னையின் சிகப்பு வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழுவில் இணைய விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சரவண பவாய வித்மகே ஷடானனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் சரவண பவாய வித்மகே ஷடானனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான கந்த கடவுளினுடைய காயத்ரி மந்திரத்தை கிருத்திகை நட்சத்திரம் அன்று ஒருமுறை சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் சகல யோகங்களும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. சொல்லி பாருங்கள், அதிசயம் நடக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்த ஒளி அன்ன சேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.